அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
எனக்கு இது கொஞ்சம்
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பெண் மனம் வைத்தால் விரலால் வீணையும் மீட்க முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
ஆ நான் கல
உன்னால் முடியும். எனக்கு மனதைரியம் உண்டு.
இல்லைங்க, நான் செய்வேன்.
பிறகு
ஆனா அந்த நேரத்தில் நீங்க எங்கன்னா ஆள் இல்லாம போயிட்டா?
சாருமதி, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, உன் அருகாமையில் இருப்பேன்.
ஆ ஓகே
நான் தான் அழைத்து வந்தேன், எவருக்கும் தெரியாது.
ஓகே
நாம் போடும் திட்டம் அப்பேற்பட்ட திட்டம்.
ஆ ஓகே. ஆனா நீங்க காட்டிக்காதீங்க. ஓகே,
நான் வெளிப்படுத்துவேனா?
சஸ்பென்ஸா பண்ணல.
நம்முடைய திட்டம் ஈடேறும் வரை எவருக்கும் தெரியாது.
சரி, உங்களுக்காக அந்த வேலையை நான் செய்யறேன். ஆனா
ஆனால் என்றால் மறுபடியும் பிறகு
இல்லைங்க, நீங்க போருக்கு போயிட்டு வர எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
முடியாது.
அதனால கோச்சுக்க மாட்டியே.
அதனால் உனக்காக இந்த உடல் உயிர் எதை கேட்டாலும் தருவேன்.
எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சேவாக், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
என்னதுக்கு பிரச்சனை?
உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவந்தான் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டான்.
ஆமா,
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கம் எனக்கம் இவ்வு இரவு பூ பூப்பது இன்பப்பூ. I love it சலா.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
சேவாக், ஆஹா, உனக்காக
ஒண்ணும் முடியல மாமா, மயங்கிடலாமா? ஆஹா.
கூவுற குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
இந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா
ஆஹா,
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
மனசு ஒரு ராகத்தில என பாடி பாடி உள்ள துறக்குது மாமா
ஆஹா,
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குது மாமா. சூவெள்ளம் பீச்சில சூவெள்ளம் குத்த வரும் நேரத்தில வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு யாரு மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். கூவுற குயில் செவல பார்த்து மடுக்கிற பார்த்து நான் பதில் சொல்ல கேள்வி. ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம்
நீ அருகில் வரும் நேரத்தில மண்ணில கால கோலம் போடுது மாமா. கண் மூடி மூடி தாளம் போடுது ஏ மாமா. தீரம்மா பேச்சில பத்தீரம்மா தாளம்மா நீ என்ன குத்தாளம்மா. நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். எவர் பார்வை மடுக்கிற பார்த்து நான் பதில் சொல்ல கேள்வி. ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம்.
தவழு நிறமா தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம்.
கொண்டது எனது அரசாங்கம். உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன். அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
அவனை
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக.
நதிகளும் எனக்காக.
ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம். இந்த அரசுக்கு நான் சொந்தம். இந்த முல்லை நாட்டு இளவரசன் பெயர் தான் மோகன்ராஜி. பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கொரு புலவனா பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு,
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு,
நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு. இந்த பாருக்குள்ளே அவருக்கு ஈடு யாரு, இந்த பாருக்குள்ளே அவருக்கு ஈடு யாரு.
பாருக்குள்ளே அவருக்கு ஈடு யார்?
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லி ஆளுங்கள்.
அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு கண்ணதாசன். புதுவை தந்த புரட்சி புயல் பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு கண்ணதாசன். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்,
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அவர் விட்டு மாறிடாதீர்கள்.
அவர் போற்றுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள், போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
அறிஞர்களை போற்றி கப்பலோட்டிய சிதம்பரத்தை கருதி பாருங்கள். அந்த நினைத்து பாருங்கள்.
அந்த கொடிபிடித்த குமரனை
அந்த கொடிபிடித்த குமரனையே நினைத்து பாருங்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அவர் மாறிடாதீர்கள்.
அவர் போற்றுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குளம் காக்கும் வேந்தனாய், புலம் காத்து புகழ் காத்து போற்றின மக்களின் நலன் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில் வெளிச்சம் தேவை. அதற்கு வளையல் தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவிலை வெளிச்சம் வேண்டும். ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவுகளை வெளிச்ச வேண்டும். அன்பை விளக்கி அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயரப் பெற வேண்டும். மரம் மறைய வேண்டும். அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என்னை இறைவனை போற்ற வேண்டும். என்னுடைய காவலன் சென்றான் மணிபுரி நாட்டுக்கு வரிபணம் வாங்கி இதற்கான வழியை எதிர்பார்ப்போம்.
ஐயா வணக்கம் எஜமா, வணக்கங்க ஐயா.
எந்த காரியம் என்ன ஆயிற்று?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிவு நாட்டுக்கு போனங்க. அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், மறுப்பானை கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாருங்க.
கொடுத்தானா? என்ன
வேண்டாம் போர் மாலை சதி சொல்லிட்டாரு ஐயா.
போர் மொழியா?
ஆமாங்க ஐயா, விடாத
என்ன ஆணவனுக்கு? டாய் புறப்படு, படையோடு பாவி நாட்டை செல்லுவோம்.
விடாதீங்க.
படையோடு பாவிரத்தை செல்லுவோம்.
படையோடு பாவி நாட்டை செல்லுவோம். தடையே இல்லை வாட்டி வதத்திட,
தடை ஏயில வட்டி வதச்சிட படையோடு பவிரந்து செல்லுவோம்.
தடையே இல்லை வாட்டி வதத்திட படையோடு பாவி.
எங்க வெற்றிவே வீரவே என் மகன் ராஜ் வாடா உக்கால வாடா.
டாய் யார ஒக்களவை தரை தரையில் சார்ந்த
ஏய் உக்கால அவன் தான். ஏய் அங்க பேசுறான், எங்க பேசுறான்?
டேய், எவருக்கு நாளைக்கு அனுப்பினாய்?
ஏய்
மணிபுரி நாட்டு மன்னனுக்கு வரிபணம் மூன்று வருடம் வரிபணம் கட்டவில்லை.
எதற்காக?
அதற்காக லிகிதம் அனுப்பினேன்.
நீ பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா? கட்ட முடியாது தட்டி பயலே.
முதல்
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
முதல்ல நீ யாரடா? நீ
மணிவெளி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கத்தியில பேர.
ஓ
வாடு வாடு.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா பீரு பீர் பீர்
நீ ஆ வீரா, நீ தளபதியார். ஆனால் உன்னுடைய வார்த்தையிலே அடக்கம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ஆணவமான பேச்சா இருக்கிறது.
பிறவி குணமடா.
டேய் தளபதி யாரே, வரிப்பணம் கட்ட மறுத்து விட்டீர்கள். அதனால் போர் தொடுக்க புறப்பட்டு விட்டேன்.
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
யார் உன்னையா?
ஆ, அப்படியா?
நீ என்ன சாதாரணம்? உன்னை நான் வெல்வதா? இல்லடா, நீ என்ன பார்த்துவோம்.
விடாதீங்க, ஆகட்டும்.
ம்,
வேண்டாம், ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன். என்னுடைய பார்வைக்கு சிறுபிள்ளை போல் தெரிகிறாய். உன்னை விட்டு விடுகிறேன். உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
டாய் முதல்ல பணத்தை கொடுங்கடா, அப்பதான்டா.
ஏ துட்டு இல்ல போங்கடா. என்னடி அப்ப பார்த்தா துட்டு கேக்குறீங்க?
டேய் மூன்றாண்ட வரிப்பணம் கட்டு.
என்ன துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கிறதா?
டேய் ஏடா டேய் வாங்குற கொடுக்கறடா.
துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கான்? எவன்டா ஏறி வச்சான்? குத்துட்டு கேக்குறா. ஆடாங்க போடா போட குத்துட்டு கேக்குற.
யார போடா?
மோகன்ராஜ், இப்போதும் கெட்டுவிடவில்லை. படையை திரட்டிக் கொண்டு செல்கிறேன். சமாதானமாகிவிடேன்.
சமாதானமா? அது என்னுடைய அகராதியில் கிடையாது.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பேசினாலும் மதன் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கைது போதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்து வைத்தால் உன் மரம் அடிக்கிறது. மட்டு மரியாதை விட்டு என்ன
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம் பேச
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
நெய்யை நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
எண்ணி நகையாடி ஆடல செய்திட்டாள்.
நகையாடி ஏளனம் செய்துட்டாய். மட்டு தட்டி பயலே.
டேய் உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்யவங்க சீர்கட்ட செயலை பேர் கட்டு போக நேரு வழிவிட்டு வந்துவிட்டு அறிவு கூறுகட்ட அபாயக்குரிய உன் கள்ளை பற்றி அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை.
நான்
டேய் என்ன சொன்னாய்?
மகன்ராஜ்
என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவனே என்ன சொன்னாய்?
அற்புதத்தை கொண்டு வர நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவனே நீ என்ன சொன்னாய்? சொன்னவாய் வந்து மூடுவாய், நீ இறந்து விட்டு ஓடுவாய். சொன்னவாய் வந்து மூடுவாய், நீ இறந்து விட்டு ஓடுவாய். என்ன சொன்னாய்?
மகன்ராஜ், குதிக்கிற மாடு முழுசுமக்காத தம்பி, முதலில் அதை அறிந்து கொள்.
டேய்
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
குதிக்கிற மாடு யாருன்னு தெரியும். டேய் முதல்ல பணம் இல்லையா போர்.
அப்படியா? அடடோ திருட்டு பயலே, உந்த நிலைமை சப்பு வேடே.
விடாதீங்க.
திருட்டு பயிர உறுதி நிலைமை செப்பு வேற கேளடா, எத்தனடி வெல்லடா?
அடடோ திருட்டு பயலே, உந்த நிலைமை சப்பு வேடே. என்னடோ என்ன நீ வெல்லடோ? அத்தி சோழோ தந்திர மிகுந்தவனே,
அதில நடக்கும் ததிர மிகுந்தவனே
அத்தி சோழோ தந்திர மிகுந்தவனே, தட்டியோ மதியோ மட்டையோ திருட்டு பயல உந்த நிலைமை சப்பு
மண்டையா செப்பு வேற கேளடா, எத்தனடி வெல்லடா?
வேணா.
டேய் முட்டாள், தொட்டால் சுடு நெருப்பு என்பது கருதாத கருணாகமே, பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பிறந்தது ஈன பிறவியே. உள்ளம் இல்லை காம பள்ளம் வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லின செல்ல கள்ளம். இந்த உலகத்தை அளந்தாலும் உன்னால் என்னோட செய்ய முடியாது. டாய் அடே தளபதியாரே, என்னடா எதிர்த்து பேசுற?
அப்படியா? ஆகட்டா.
இல்லடா
அட என்னடா ஏன் எத்தனை பேசுற சொல்லடா.
என்னடா எதிர்த்து பேசுற? இல்லடா என்னை அறியாம தாறுமாறாக என்னை அறியாம தாறுமாறாக என்னடா எதிர்த்து பேசுற?
சோப வல்லவ பேசுறாங்க.
ஆகட்டா.
அடா பாவிங்க,
ஐயா ஐயா,
தருதல பயலே.
அடா படு பாவி.
இதுக்கு தான் நான் பின்னாடியே நின்று இருந்தேன்.
டேய்
எப்படியும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தான் நான் அங்கே நின்று இருந்தேன்.
நீ நீங்களா ஒரு ஆண் பிள்ளைங்களா?
டேய் எப்படியோ ஒண்ணு என்ன என்ன டேய் அது போல முதல்ல நீ அடி பண்ணி எனக்கு தெரியும்டா, அதுக்கு தானே பின்னாடி நின்று இருந்தேன்.
டேய் அடா பாவிங்க, நேருக்கு நேரா மோதணும், பின்னாடி முறக்க. யா
என்ன ஏய்
ஏய், நீ பேரரசாக
நீ வீரனா நீ? அட கோழைங்களே.
ஏதோ ஒன்று கைது பண்ணுமா விடு.
இருந்தாய். பார்த்தாயா இந்த தருதலையை தர தர என்ற மணிமணி நாட்டுக்கு அழைத்து வரலாம்.
ஆ ஆ நான் ஏத்துன்னு வரேங்க, நீ போயா.
ஆகட்டா.
டேய் எங்க நாட்டு கைதிகள் நீங்கள்,
டேய்
ஐயா
என் பின்னாடியே வாங்க.
இவன் லஞ்சம் வாங்கிட்டு இரு இரு, ஏண்டா லஞ்சம் வாங்கிட்டு வாங்கிட்டீங்க?
இல்லைங்க.
கம்முனுக்கிறேன்.
ஏங்க ஒரு குவார்டரு பிரியாணி வாங்கி கொடுத்தான், நீங்க
அடா படு பாவி,
எங்க வாங்கி
எடுத்துன்னு வர சொல்ல வா போலாம்.
அடா படு பாவி டேய்.
எதுவுமே வாங்கி கொடுக்கலப்பா.